ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலேஜோட புக்லெட் இ புக்லெட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா புக்லெட்டாக கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இ புக்லெட்டாக வந்துருச்சு. இப்போ இ புக்லெட் கூடயே வந்து total number of sanction Ds seats எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதை கொடுத்துட்டாங்க. சீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ புது காலேஜ் ஏதாச்சும் ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா புது காலேஜோட இன்ஃபர்மேஷன் அந்த புக்லெட் புக்கில் வரல. ஆனால் புது காலேஜ் நிறையா வந்து ஒரு நாலு டு ஏழு காலேஜ் வந்து தமிழ்நாட்டில் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து அட்மிஷன் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. ஆனால் அந்த காலேஜ் எல்லாம் இன்னும் புக்லெட்டில் வரல அப்படின்னா இன்னும் அண்ணா யூனிவர்சிட்டி அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னு தான் அர்த்தம். புது காலேஜில் போய் மேனேஜ்மெண்ட்டில் சீட்டில் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. ஏன்னா இன்னும் அண்ணா யூனிவர்சிட்டியோட புக்லெட்டில் அவங்களுடைய நேமே வரல. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த புக்லெட் ஃபுல்லாகவே பார்க்கணும் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இந்த குயிக் லிங்க்ல அப்படின்னு இருக்குது பாருங்க. குயிக் லிங்க்ல T N E A online dot O R G வெப்சைட்க்கு வந்துட்டு அந்த குயிக் லிங்க்ல இன்ஃபர்மேஷன் அபவுட் காலேஜஸ்ங்கிறதுல ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த புக்லெட் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த புக்லெட்டில் எல்லா இன்ஃபர்மேஷனுமே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஏன்னா முக்கியமான இன்ஃபர்மேஷனான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், ஒவ்வொரு காலேஜோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வருஷம் வருஷம் போடணும் அப்படிங்கிறத வலியுறுத்திட்டு இருக்கிறோம். போன வருஷம் போடல, அதுக்கு முன்னாடி வருஷமும் போடல. ஆனால் முதல்ல எல்லாம் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா டம்மியாக நீங்கள் வந்து ஒரு அட்மிஷன் ஃபீஸோ இல்லை வந்து பஸ் ஃபீஸோ இல்லை ஹாஸ்டல் ஃபீஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் போடுறாங்களோ ஒழியோ காலேஜ் ஃபீஸ் இவ்வளவு அப்படிங்கிறத போட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதில் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டே இல்லை அப்படிங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு பார்க்குறான்னா அந்த புக்லெட்டில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து ஃபீஸ் டீட்டெயில்ஸ் தான். ஃபீஸ் தெரியாமல் எப்படி போய் அந்த காலேஜில் சேருவான்? எனக்கு எல்லா காலேஜ் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கொடுத்துருக்கீங்க, என்ன கோர்ஸ் இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு. ஃபீஸ் எவ்வளோ வாங்குறீங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்காததுங்கிறது வந்து பெரிய பிளண்டர். அதை வந்து அரசு மாற்றிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டியும் மாற்றிக்கணும். எல்லா காலேஜோட இன்ஃபர்மேஷனும் வந்து ஃபீஸ் டீட்டெயில்ஸை அந்த புக்லெட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. பார்க்கலாம் அடுத்து என்ன வருஷம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத. ஸோ இதில் வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வெப்சைட்டில் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்ரல் கோட்டாவில் சீட்ஸ் வந்து மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு Counselling வரதுக்கு மட்டும் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. அதில் டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு சீட்ஸ் வந்து Counselling மூலம் சீட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு சீட்ஸ் வந்து இருந்தாலும் இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டட் காலேஜஸ் கீழே இருக்கிறது எல்லாமே. இது நீங்கள் யூனிவர்சிட்டியெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஓவரால் வந்து ஒரு முந்நூ மூணு லட்சத்து சீட்ஸ் மேலே இருக்கும். T N E கவுன்சிலிங்கில் வந்து யூனிவர்சிட்டி வராது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். புது காலேஜ் எதுவுமே லிஸ்ட் ஆகல இந்த காலேஜ் இன்ஃபர்மேஷனில், அதை தெளிவுபடுத்திக்கிங்க. ஏன்னா புது காலேஜில் அட்மிஷன் போட்டவங்க தயவு செய்து ஒரு தடவை ரெண்டு தடவை அண்ணா யூனிவர்சிட்டியில் விசாரிச்சுக்கங்க, அந்த காலேஜுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு. ஏன்னா ஏஐசிடி அப்ரூவல் வாங்கி அவங்கவுங்க பேப்பர் காமிக்கிறாங்க.
ஏஐசிடி அப்ரூவல் வாங்குறது ஈஸி, அண்ணா யூனிவர்சிட்டி அப்ரூவல் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அட்மிஷன் போடுங்க. என்னென்ன அந்த புக்லெட்டில் இல்லை, என்னென்ன வந்து சொதப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், காலேஜோட ஃபீஸ் இவ்வளோ தான் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக எந்த இதுலேயுமே போடல. இதே வந்து பெரிய சொதப்பல். இந்த காலேஜ் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் வெப்சைட்லேயே போய் பார்த்துக்கலாமே, எதுக்கு நீங்கள் வந்து புக்லெட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். ஸோ அதை வந்து தெளிவுபடுத்திக்கங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீங்கள் வேணும் அப்படின்னா பர்சனலாக போய் காலேஜில் கேட்டால் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஃபோன் வழியாக கேட்டாக்கிறது யாருமே கொடுக்குறதில்ல அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அதை பார்த்துங்க. இங்கே பிளேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த புக்லெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே பிளேஸ்மெண்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அதோட ஜென்யூனிட்டி எவ்வளோ அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காலேஜ்லையுமே நைன்ட்டி பர்சன்டேஜ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந் இதோட ஜென்யூனிட்டி எப்படி கன்சிடர் பண்ணிக்க முடியும்? நிறையா காலேஜில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி தர முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ எதை எதெல்லாம் பிளேஸ்மெண்ட்டாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் எனக்கு புரியல. ஸோ சும்மாவே ஏதோ ஒரு க இன்ஃபர்மேஷனில் பிளேஸ்மெண்ட் ஆகிட்டாங்கன்னா கொடுத்துட்றாங்களா, இல்லை வந்து ஆக்சுவலாக பிளேஸ்மெண்ட் ஆனதாக கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் காலேஜில் விசாரித்து, சீனியர் ஃபேக்கல்ட்டியில் விசாரித்து, இல்லை வந்து அலுமினிகிட்ட விசாரித்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த என்னை பொறுத்தவரையிலும் இங்கே கொடுக்குற அந்த பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜ் வந்து ஜென்யூனிட்டி கிடையாது. அதே மாதிரி சில காலேஜ் வந்து மெர்ஜ் மெர்ஜாக இருக்கிறாங்க. கிருஷ்ணா காலேஜ் வந்து Krishna college of engineering and technology வந்து ரெண்டு காலேஜ் இருந்துச்சு. அதில் வந்து ரெண்டு காலேஜையும் மெர்ஜ் பண்ணி ஒரே காலேஜ் ஆக்கிட்டாங்க. அந்த காலேஜ் வந்து இப்போ ஒரு சிங்கிள் காலேஜ் தான் டிஸ்பிளே ஆகுது. அதே மாதிரி எஸ்என்எஸ் காலேஜ் வந்து கோயம்புத்தூரில் அவங்களும் வந்து S N S college of technology and engineering merge பண்ணிட்டாங்க. ஆனால் அது வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் காலேஜாக தான் இந்த புக்லெட்டில் காமிக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் கோயின்சிடென்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு காலேஜ் கேஎஸ்ஆரா இல்லை என்னென்னு கரெக்டாக தெரியல, அந்த காலேஜும் வந்து கிளப் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ரெண்டு டூ டிஃப்ரெண்ட் காலேஜாக காமிக்குது. ஸோ அதோட கிளாரிட்டியும் இல்லை. புது காலேஜ் வந்து எந்த லிஸ்ட்லேயும் இல்லை. ஒரே ஒரு சொதப்பலான பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு college Sun college of engineering வந்து எல்லா கோர்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அது வந்து அது எப்படின்னு எனக்கும் தெரியல. ஏன்னா அந்த காலேஜ் வந்து முதல்ல இயங்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. அவங்களோட வெப்சைட்லேயே அப்படி தான் இருக்குது. ஈவன் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேஷனோட பிடிஎஃப்லையும் வந்து அவங்க முதல்ல இயங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அது எப்படி எல்லா கோர்ஸுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவ்வளோ கோர்ஸ் வந்து அப்ரூவல் கொடுக்க முடியுமா? மேக்ஸிமம் அஞ்சு கோர்ஸ் தான் புது காலேஜுக்கே கொடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா year of starting of course வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய பிளண்டர், எதுவுமே செக் பண்ணாமல் போட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணால் எதுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்க போகிறாங்க? அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறையா சொதப்பல் வந்து இந்த இ புக்லெட்டில் இருக்குது. ஸோ அதையே நீங்கள் செக் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஆன்த ஆத்தென்டிக்கடா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாகுது. இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி, அது அப்ளிகேஷன் வந்து சென்டர் சென்டர் ஆஃப் அப்ளிகேஷனே தனியாக ஒரு அப்ளிகேஷன் நினச்சி அதில் நிறையா பேர் இருக்கிறாங்க. இது ஒரு ஐநூறு பக்கம் பிடிஎஃப் வந்து கிராஸ் செக் பண்ணி அதுக்கான இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ண முடியல அப்படின்னா எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதனால வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து ஒரு அட்மிஷனுக்காக உள்ளே வராங்க அப்படின்னா அந்த ரெண்டு லட்சம் பேர் இந்த ஒரு புக்லெட்டை தானே எடுக்க போகிறாங்க. அந்த புக்லெட் கரெக்டாக இருக்கணும்ல. ஸோ அந்த புக்லெட்டில் இவ்வளோ சொதப்பல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோள். அதை வந்து தயவுசெய்து திருத்தி மறுபடியும் இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி சொதப்பலை வந்து அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில டைம் வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் போடுறீங்க. ஸோ ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிலர் வந்து ஆயிரத்தி நூறுரூவாயின்னு போடுறாங்க. ஸோ அவங்களே வந்து ரெண்டு இருபதாயிரம்னு போடுறாங்க இன்னொரு காலேஜ். ஸோ இது வந்து எது மந்த்லி எது இயர்லி அதை ஒரு தெளிவுபடுத்தி போடலாம்ல. மேலேயே இயர்லி தான் ஃபீஸு இல்லை மந்த்லி தான் ஃபீஸு அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்தி போட்டால் வரவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அட்மிஷன் ஃபீஸ்னு ஒரு காலேஜ் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம்னு போட்டிருக்காங்க, இன்னொரு வந்து அட்மிஷன் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. ஸோ அது எனக்கு புரியல, அது என்ன மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வாங்குறதா இல்லை வருஷத்துக்கு ஒருக்க ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்க போகிறாங்களா, ஒன்றுமே புரியல. மினிமம் டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ் வந்து இவங்க வந்து முப்பதாயிரம் போட்டிருக்காங்க, இவங்க வந்து ஆயிரம் ரூபா தான் போட்டிருக்காங்க. மினிமம் மேக்ஸிமம் டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் போட்டிருக்காங்க, இவங்க வந்து ரெண்டாயிரம் போட்டிருக்காங்க. இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து இவங்க ஃபீஸ் கம்மியாக போட்டிருப்பாங்க, ஃபீஸ் அதிகம் இயர்லியா மந்த்லியான்னு புரியல. இவங்க இந்த சைடு இயர்லியா மந்த்லியா புரியல. அப்படி ஒரு கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் ஆஃப் கன்ஃபியூஷன். இது நல்லா படித்து அந்த காலேஜில் காலேஜோட இன்ஃபர்மேஷன் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தாவே உங்களுக்கு சொதப்பலாக இருக்குது. டுவெல்த்து படிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்டு ப்ளஸ் அவங்களுடைய பேரண்ட்ஸோட நிலைமை என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஸோ இதில் இவ்வளோ இதுதான் இதுதான் ஃபீஸு, மந்த்லி தான் இந்த ஃபீஸ் அப்படின்னு நினச்சிட்டு போனாங்கன்னா எப்படி இருக்குது? சரி இயர்லி தான் இந்த ஃபீஸ் அப்படின்னு நினச்சிட்டு போனாங்கன்னா எப்படி இருக்குது? ஒரு சொதப்பலான ஒரு இந்த புக்லெட்டுங்கிறது வந்து ரொம்ப சொதப்பலானது. ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் காலேஜில் இந்த கோர்ஸ் இருக்கிற இன்ஃபர்மே இன்ஃபர்மேஷனை மட்டும் பாருங்கள், மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே குக்கப்டு ஆர் ஃபேக்குடுன்னே சொல்லிடலாம். நீங்கள் எனக்கு இந்த இந்த புக்லெட்டை வச்சு நாங்கள் என்ன சார் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த புக்லெட் வச்சுட்டு காலேஜ் நேமு, அது எங்கே எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு, ப்ளஸ் வந்து அவங்க பிரின்ஸிபல் நம்பர் என்ன, அதே மாதிரி என்னென்ன கோர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்பலாம். மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இவங்க ஃபேக்குடு குக்கடப் அவங்க கொடுக்குறத அப்படியே எடுத்து போட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி எந்த யாருமே எந்த ஒரு அத்தாரிட்டியும் அதை கிராஸ் செக் பண்ணதே கிடையாது. அப்படி தான் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாகவே எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வெதர் அந்த என்பிஏ அக்ரிடேஷன் பார்க்கலாம், எஸ்ஆர் நோ கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி அது காலேஜ் கொடுத்துருக்கலாம், அதையுமே நீங்கள் இப்போ கிராஸ் செக் பண்ணுற மாதிரி வந்திருக்கும். அதே ஒரு தடவை பார்த்துட்டு தான் பண்ணணும் நீங்கள் எல்லாரும். சில காலேஜ் வந்து பெரிய காலேஜ் பழைய காலேஜாக தான் இருக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், ஆதிபராசக்தி காலேஜ்னா அவங்க பிளேஸ்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு போடுறாங்களா, இல்லை பிளேஸ்மெண்ட்டு அவங்க பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தவே இல்லை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறையா சொதப்பல் இருக்குது. சில காலேஜில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்க கோர்ஸுக்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் இருக்குன்னு போட்டிருக்காங்க. பேர், காலேஜ் பேர், அதோட கோடு, ப்ளஸ் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னு மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த வேக்கன்சி லிஸ்ட் மேட்ரிக்ஸ் வந்துடலாம். எந்தெந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸுக்கு என்னென்ன கேட்டகரியில் சீட்ஸ் ஒதுக்குவாங்க, ஜென்ரல் கேட்டகரியில் எவ்வளோ சீட்ஸு. இங்கே வந்து இங்கே இந்த புக்லெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கோர்ஸுக்கு நூற்றி இருபதுன்னு கொடுத்துறாங்களா, இந்த நூற்றி இருபது வந்து பிரித்து போடுவாங்க கேட்டகரி வைஸ். ஓசியில் இவ்வளோ சீட்ஸு, பிசியில் இவ்வளோ சீட்ஸு, எம்பிசியில் இவ்வளோ சீட்ஸு, எஸ்சியில் இவ்வளோ சீட்ஸு, எஸ்டியில் இவ்வளோ சீட்ஸு, பிசிஎம்மில் இவ்வளோ சீட்ஸ் அப்படிங்கிற மாதிரி பிரித்து பிரித்து போட்டிருப்பாங்க. அதோட வேகன்சி மேட்ரிக்ஸ் லிஸ்ட்டு வந்து இன்னைக்கு இன்னைக்கு டேட் இன்னைக்கு Counselling ஆரம்பிக்கிறதுல ஆக்சுவலாக வந்து ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புளுக்கு. ஸோ இன்னைக்கு வரலாம் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்துடலாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வேகன்சி லிஸ்ட் வந்து உங்களுக்கு இவங்க இவங்க இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபோர்டீன்த் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேகன்சி லிஸ்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் பேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து பண்ணலாம், ஒரு ஒரு Choice number one two three four five, அதாவது ப்ரிஃபரன்ஸ் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் காலேஜ் கோடு, என்ன பிரான்ச் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. அதே வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலையுமே கொடுத்துருக்காங்க. T N E A கவுன்சிலிங்கோட ஃபுல் ப்ராசஸ் வந்து விளக்கி ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டிருக்காங்க. அந்த ஃப்ளோ சார்ட்டையும் பார்த்துக்குங்க. எப்படி வந்து உங்களுக்கு வந்து சீட்ஸ் வந்து accept and join, accept and move upward, அந்த மாதிரி மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி நடக்குது, அப்படி எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் இந்த இது வந்து உங்களுக்கு வந்து என்ன ஒரு காலேஜில் என்ன அட்ரஸ் இருக்குது, அந்த காலேஜ் வந்து எங்கே இருக்குது, அதே மாதிரி அந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, என்னென்ன புது கோர்ஸ் வரப்போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இந்த புக்லெட்டுக்கு யூஸ் ஆக போகுது வழியோ, மற்றபடி ஒரு காலேஜோட பிளேஸ்மெண்ட் என்ன, அந்த காலேஜோட ஃபீஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது. சில காலேஜ் வந்து நேக்கோட கிரேட் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கலாம், அது கொடுக்கல. என்பிஏ என்னென்ன டிபார்ட்மெண்ட் வாங்கியிருக்கான்னு கொடுத்துருக்காங்க, அது ஓகே. ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா மெயின் இன்ஃபர்மேஷனாக ஃபீஸ் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம குறையா இருக்குது. ஸோ மேபி அதை திருத்திக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியான ஐடியா கொடுத்துருக்கும். இன்னும் வந்து வேகன்சி லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்ல தெளிவான ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. லைக் கொடுத்தீங்கன்னா தான் இந்த வீடியோ மற்ற நண்பர்களுக்கெல்லாம் போய் சேரும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.